الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக விளக்கமாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா சும்ம அல்ஹம்துலில்லா. அதன் தொடரிலே நாம் இப்பொழுது அடைந்திருக்கக்கூடிய ஆயத் சில்க உம்மத்துன் கது ஹலத் லஹா. அதாவது இதனுடைய அர்த்தத்தை முதலாவது தெரிந்து கொள்வோம். மேற்கூறப்பட்ட நபிமார்களாகிய அவர்கள் சென்று போன ஒரு நல்ல சமுதாயத்தினர். அவர்கள் செயலை அவர்கள் செய்தவை அவர்களுக்கே, நீங்கள் செய்தவை உங்களுக்கே. அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று நீங்கள் கேட்கப்பட மாட்டீர்கள் என்பதாக இந்த ஆயத்தின் பொருள்படுகிறது. இந்த ஆயத் சூரத்துல் பக்ராவிலே 141வது ஆயத்தாக இருக்கிறது. நாம் இங்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தப்சீருடைய ஆயத்தின் வரிசை 135லிருந்து 141 வரைக்கும் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். வகாலு கூனு ஹூதன் அவ் நசாரா தஹ்தது என்பதிலிருந்து வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன். இப்போ 141வது ஆயத்தை அடைந்திருக்கின்றோம். அதனுடைய விளக்கங்களை பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு இலக்கியம் சம்பந்தமான விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். இது பாடத்தினுடைய எண்ணிக்கை அடிப்படையிலே பாடம் 191. இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு ஹுக்குமுல் ஈஜாஸ், ஈஜாஸின் சட்டங்கள். ஹுக்குமுல் ஈஜாஸ், ஈஜாஸின் சட்டங்கள், இதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமான சில விஷயங்கள் முன்னால் கடந்தும் இருக்கிறது.
ஈஜாஸ் என்றால் என்ன என்பதை பார்க்கும் பொழுது இலக்கியத்தின் அடிப்படையிலே மூன்று வகை இருக்கின்றது. மூன்று வகை இலக்கியங்கள். அந்த மூன்றையும் சுருக்கமாக தெரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் செல்லும் போது ஈஜாஸை பற்றி விளக்கமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவது, அதாவது மூன்று வகை என்னன்னு சொன்னா, ஈஜாஸ் என்பது ஒரு வகை, இத்னாப் என்பது ஒரு வகை, முசாவாத் என்பது ஒரு வகை. அல் ஈஜாஸ் வல் இத்னாப் வல் முசாவாத். இதில் முசாவாத் என்றால் என்ன முதலாவது தெரிஞ்சுக்கிடுவோம். முசாவாத் என்றால் வார்த்தைகளும் கருத்துக்களும் சமமாக இருக்கும். என்ன கருத்தை சொல்ல வருகிறார்களோ அதற்கேற்றாற்போல் வார்த்தைகள் இருக்கும். இரண்டுக்கும் சமம், கூடுதல் குறைச்சல் இருக்காது. என்ன வார்த்தைகள் இருக்குதோ அதுக்கேற்றாற்போல் கருத்தும் இருக்கும். இதுக்கு முசாவாத், சமம் என்பதாக, சமத்துவம் என்று சொல்லணும்னா சரி சமமாக இருக்கிறது. இத்னாப் என்றால் என்ன? வார்த்தைகள் அதிகமாக இருக்கும், கருத்துக்கள் சுருக்கமாக இருக்கும். ஒரு சில நோக்கத்திற்காக வேண்டி அவ்வாறு கொண்டு வந்திருப்பார்கள். வார்த்தைகளை பார்த்தா அதிகம் இருக்கும், நான் கருத்துக்கள் மிக சுருக்கமாக இருக்கும். ஏன் இதை கொண்டு வராங்க அப்படின்னா ஒரு சில நோக்கத்திற்காக வேண்டி இவ்வாறு கொண்டு வரப்படும். இதில் வந்து அது அந்த இடங்கள் வரும்போது இன்ஷா அல்லாஹ் நம்ம தெளிவாக ஏற்கனவே சில இடங்களை சொல்லியிருக்கிறோம். அப்போ அந்த இடத்துல ஒரு தக்கராருக்காகவோ அல்லது ஒரு விசாலத்திற்காகவோ அல்லது மற்ற விஷயத்திற்காகவோ என்ன செய்வாங்க, ஒரு தெளிவுக்காக இது போன்று சுருக்கமான வார்த்தைகள் தாக்கியதுக்காக உதாரணமாக கல்லா சௌஃப தஅலமூன சும்ம கல்லா சௌஃப தஅலமூன் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இது போன்ற ஆயத்துக்களை பார்த்தா ஒரே விஷயம் தான் ரெண்டு தடவை தக்கராறாகி வருது. ஆனால் இது இத்னாபுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா இந்த இடத்துல அர்த்தம் ஒன்று தான், ஆனால் வார்த்தைகள் அதிகமாக இருக்கு. அப்போ இதுக்கு இத்னாப் ஏன் அப்படின்னு சொன்னால் இது உதாரணமாக அந்த இடத்துல தாக்கியதுக்காக வேண்டி சொல்லப்படுது. இது இத்னாப் என்பதாக சொல்லப்படும். ஈஜாஸ் என்றால் என்ன? அதற்கு நேர் மாற்றம். இஜாஸ் என்றால் இத்னாபுக்கு நேர் மாற்றம். வார்த்தைகள் கம்மியாக இருக்கும், கருத்துக்கள் அதிகமாக இருக்கும். சுருக்கமான வார்த்தைகளை கொண்டு அதிகமான கருத்துக்கள் கொண்டு வர்றதுக்கு ஈஜாஸ் என்பதாக சொல்லப்படும். அது சம்பந்தமான விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இங்கு நாம் காண இருக்கிறோம். அதற்கு முன்பாக ஆயத் சம்பந்தமான சில விஷயங்களை பார்த்துவிட்டு செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தில்க உம்மத்துன் கது ஹலத் லஹா மா கசபத். தில்க உம்மத்துன், அது ஒரு நல்ல சமுதாயம், அது சென்று விட்டது. லஹா மா கசபத், அவர்கள் எதை சம்பாதித்தார்களோ அது அவர்களுக்கு. வலக்கும் மா கசபத்தும், நீங்கள் எந்த ஒன்றை சம்பாதித்தீர்களோ அதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன், அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பது சம்பந்தமாக நீங்கள் கேட்கப்பட மாட்டீர்கள் என்பது இந்த ஆயத்தின் அர்த்தமாக இருக்கிறது. கர்ரஹா, கர்ரரஹானா அதை அல்லாஹ் திரும்ப சொல்லுகிறான். ஏற்கனவே ஒரு சில ஆயத்துகளுக்கு முன்பாக இதே ஆயத் தில்க உம்மத்துன் கது ஹலத் லஹா மா கசபத் வலக்கும் மா கசப்தும் வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன் என்ற ஆயத்து வந்து நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி இதே ஆயத்து ஏறத்தாழ ஒரு 4-5 அந்த 5-6 ஆயத்துகளுக்கு முன்பாக இந்த ஆயத்து வந்துச்சு. தில்க உம்மத்துன் கது ஹலத் லஹா மா கசபத் வலக்கும் மா கசபத்தும் அப்படின்னு சொல்லிட்டு 134வது ஆயத்து. இது 141வது ஆயத்து, அது 134வது ஆயத்து. இதே அர்த்தம் தான் வந்துச்சு. தில்க உம்மத்துன் கது ஹலத் லஹா மா கசபத் வலக்கும் மா கசபத்தும் வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன். அப்போ கர்ரரஹா, இதை இருமுறையாக அல்லாஹ் மீண்டும் சொல்கிறான். லி அன்னஹா தலம்மனத் மான தஹதீதி வத் தஹ்வீஃபி, ஏனென்றால் இது தன்னுள் ஆக்கியிருக்கிறது, பொறுப்பேற்றிருக்கிறது. மான தஹதீத் அதாவது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் அர்த்தத்தையும், வத் தஹ்வீஃப் பயமுறுத்தாட்டக்கூடிய, எச்சரிக்கக்கூடிய, இன்னும் பயமுறுத்தாட்டக்கூடிய ஒரு கருத்தை தன்னுள் உள்ளடக்கி இருப்பதன் காரணமாக இந்த ஆயத்தை அல்லாஹ் இருமுறை சொல்கிறார். இந்த ஆயத்தை பார்த்தாலே தெரியுது, அவங்கள பற்றி நீங்கள் பேசாதீங்க, உங்களை பற்றி அவங்க பேச மாட்டாங்க. அது முடிஞ்சு போச்சு, அவங்க அதனால் அவங்க பேச மாட்டாங்க. நீங்கள் அவங்கள பற்றி பேச தேவையில்ல, உங்கள்கிட்ட அவங்கள பற்றி கேட்கவும் படாது. நீங்கள் எதை சம்பாதிக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு என்பதாக தெளிவாக சொல்லப்படுது. ஐ இதா கான உலாய்க்கல் அம்பியா அலா ஃபதுலிஹிம் வ ஜலாலத்தி கத்ரிஹிம் யுஜாசூன பிகஸ்பிஹிம் ஃபஅன்தும் அஹ்ரா. ஐ அதாவது இதா கான உலாய்க்கல் அம்பியா, அந்த நபிமார்கள் இருந்தார்கள் என்றால் அலா ஃபதுலிஹிம் அவர்களுடைய சிறப்பின் மீது அவர்கள் ஆகியிருந்ததால், ஓ ஜலாலத்தி கத்ரிஹிம் அவர்களுடைய அந்த கண்ணியத்தினுடைய உயர்வின் மீது அவர்கள் ஆகியிருந்தால், யுஜாசூன பிகஸ்பிஹிம் அவர்களுக்குரிய சம்பாத்தியத்திற்கு அவர்களுக்கு கூலி கொடுக்கப்படுவார்கள். யுஜாசூன அவர்கள் கூலி கொடுக்கப்படுவார்கள், பிகஸ்பிஹிம் அவர்களுடைய சம்பாத்தியத்திற்கு ஏற்றாற்போல். ஃபஅன்தும் அஹ்ரா, அப்போ நீங்கள் மிக தகுதியானவர்கள், நீங்க உங்க விஷயத்தை பாருங்க. ஃபஅன்தும் அஹ்ரா, ஃபஅன்தும் அஹ்ரானா என்ன சொல்றது? பொதுவாக வந்து அஹ்ராங்கிறதுக்கு பல அர்த்தங்கள் இருந்தாலும் இந்த இடத்துல பொதுவாக நீங்கள் உங்களுடைய பொறுப்பை கொண்டு நீங்கள் செயல்படுத்துவதற்கு நீங்கள் தகுதியானவர்களாக இருக்கிறீர்கள். அப்போ உங்க மேல என்ன அமலோ உங்களுடைய சம்பாத்தியம் என்னவோ அதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஃபஅன்தும் அஹ்ரா உங்களுடைய வாஜிபான விஷயங்களை, உங்கள் மீது பொறுப்பான விஷயங்கள் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். வக்கத் தக்கத்தம தஃசீருஹா, அப்போ அதனுடைய விளக்கம் ஏற்கனவே முன்னால் சென்று விட்டது. ஃபஅக்னா அனில் இஆதத்தி, இங்கே அதனுடைய தஃசீருக்கு திரும்ப தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல ரெண்டாவது தஃசீரை கொண்டு வரதுக்கு அவசியம் இல்லை. அப்போ இந்த இடத்துல என்னது, நீங்க அவர்களின் பக்கம் என்ன செய்றீங்க, நிஸ்பத் செய்றீங்க, உங்களை தொடர்பு படுத்திக் கொள்கிறீர்கள். ஆனால் அவர்களை நீங்கள் பின்பற்றுவது கிடையாது. அப்போ வெறும் தொடர்பு மட்டும் வைச்சு என்ன செய்ய முடியாது. நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றக்கூடியவர்களாக, நீங்கள் அவங்கள மாதிரி இல்லை. அவங்க எப்படி இருந்தாங்க? அல்லாஹ்வுடைய கட்டளைகள் நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் ரசூல்மார்கள் அவங்கள பின்பற்றக்கூடியவர்களாகவும், அதே மாதிரி அவங்க அனுப்பப்பட்டது எப்படி, சுபசெய்தி சொல்லக்கூடிய எச்சரிக்கக்கூடியவர்களாக அனுப்பி வைக்கப்பட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தர் ஒரு நபியை பற்றி நிராகரிக்கிறார்னு சொன்னா, ஒரு நபியை ஒருவர் நிராகரித்தால் எல்லா நபியும் நிராகரித்த மாதிரி தான், எல்லா நபியும் நிராகரித்த மாதிரி. அப்படி இருக்கும்போது நீங்கள் நபிமார்களுடைய தலைவரான சையீதுல் அம்பியா, ஹாத்தமுல் முர்சலீன், ரசூல் ரபில் ஆலமீன், இது முழு மனித ஜின்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த நபி, எல்லா மனிதர்களுக்கும் அனுப்பப்பட்ட அந்த நபியை நீங்கள் மறுத்தீங்கன்னு சொன்னால் மற்ற எல்லா நபிமார்களையும் நீங்கள் மறுத்ததை போன்றுதான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதை இந்த இடத்துல சுட்டி காட்டப்படுது. வேற எந்த சந்தேகம் கிடையாது. நீங்கள் வந்து எல்லா நபிமார்களையும் மறுத்ததை போன்றுதான். நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் மறுக்கிறீங்க, யூதராக இருந்து கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மறுக்கிற மாதிரி தான். அதே மாதிரி இந்த கிறிஸ்தவராக இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை மறுக்கிறீங்க. ஏன்னா எல்லாருக்கும் அடிப்படை நபியான நபிமாருடைய தலைவரான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மறுத்தா எல்லாரையும் மறுக்கிற மாதிரி தான் என்பதாக தெளிவாக சொல்லிட்டான். அப்போ இந்த ஆயத்தை திரும்ப கொண்டு வந்தது இந்த தாக்கி, இது ஒரு எச்சரிக்கை, ஒரு பயமுறுத்தாட்டுதல், ஒரு உணர்த்தணுங்கிறதுக்காக வேண்டி கேட்கப்பட்டுச்சு. அப்போ அவரவர்கள் அவர்களுடைய அந்த இதை பற்றி நாளை மறுமையில கேட்கப்படுவார்கள். அதே மாதிரி பெற்றோர்கள் உங்களுடைய மூதாதையர்களுடைய அந்த சிறப்பு இருக்குது என்பதாக வேண்டி இவர்களுக்கு எந்த சிறப்பும் கிடையாது. பெற்றோர்களுடைய சிறப்பு இருக்குது, எங்கள் முன்னோருடைய சிறப்புங்கிறதுனால இங்கே எந்த சிறப்பும் கிடையாது. மாறாக இந்த இடத்துல திரும்ப கொண்டு வந்தது என்னன்னு சொன்னா, யகுதிகளே யூதர்களே, நீங்கள் உங்களுடைய மூதாதையர்களுடைய அந்த பெருமையை பேசி பேசி நாங்கள் அவங்கள மாதிரி அவங்களோட சேர்த்து தப்பிச்சிடலாம்னு சொல்லி மட்டும் நினைச்சிடாதீங்க. அது ஒருபோதும் நடக்காது. மாறாக நீங்கள் அமல் செய்தால் நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள் என்ற விஷயத்தை அல்லாஹு தஆலா தெளிவாக சொல்லிவிட்டார். சரி, அல் பலாகத்து, அடுத்த தொடர்ந்து பலாகத்து. வகாலு கூனு ஹூதன் அவ் நசாரா. வக்காலு அவர்கள் சொன்னார்கள், கூனு ஆகிவிடுங்கள், ஹூதன் யூதர்களாக, அவ் நசாரா அல்லது நசாராக்களாக மாறிவிடுங்கள் என்பதாக சொல்றாங்க. ஃபீஹி ஈஜாசும் பில் ஹதுஃபி, இந்த இடத்துல ஹதுஃப் செய்வதை கொண்டு ஈஜாஸ் வந்திருக்கிறது. ஈஜாஸ்னா சுருங்க சொல்றது, சுருக்கமான கருத்து, அதிகமான சுருக்கமான வார்த்தை, அதிகமான கருத்து. அப்போ இந்த இடத்துல எதை கொண்டு ஹதுஃப் செய்யறதை கொண்டே ஈஜாஸ் பண்ணியிருக்காங்க. ஐ அதாவது எப்படி வரணும் அசல்ல, காலல் யஹூத், யூதர்கள் சொன்னார்கள், கூனு யஹூதன், நீங்கள் யூதர்களாக மாறிவிடுங்கள். வக்கால நசாரா, நசாராக்கள் சொன்னார்கள், கூனு நசாரா, நசாராவாக நீங்கள் ஆகிவிடுங்கள் என்பதாக சொன்னார்கள் என்று வரணும். அப்போ யூதர்கள் யூதர்களை சொல்றாங்க, நசாராக்கள் நசாராக்களை சொல்றாங்க. இங்க சொல்றதை பார்த்தா வக்காலு கூனு ஹூதன் நசாரா, ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்ற மாதிரி, ஒன்றும் யூதனா மாறுங்க அல்லது நசாராவா மாறுங்க என்பதாக இரண்டு பேரும் இணைந்து கொண்டு ஏதாவது ஒன்று வந்துருங்க, நீங்க நேர்வழி பெறுவீங்க என்பதாக சொல்வதை போன்று தெரிகிறது அல்லவா? ஆனால் அப்படி கிடையாது. மாறாக யூதர்கள் சொல்கிறார்கள் யூதனாக மாறுங்கள் என்று, நசாராக்கள் சொல்கிறார்கள் நசாராவாக கிறிஸ்தவனாக மாறு என்பதாக சொல்றாங்க. அப்போ வலைசல் மானா, இங்க கருத்து என்ன கிடையாது, அன்னல் ஃபரீகைன், இரண்டு கூட்டங்கள்ல ஒவ்வொரு கூட்டமும் சரி, காலு தாலிக்க அதை சொல்றாங்க, காலு தாலிக்க அதை சொல்றாங்க. அன்னக்குள்ள ஃபரீகின் என்னன்னு சொன்னா ஒவ்வொரு கூட்டம், நிச்சயமாக அவங்களுடைய ஒவ்வொரு கூட்டமும் யுஅத்து தீனல் ஆஹிரி, அதாவது யஉத்துன்னு சொல்லலாம். அன்னக்குள்ள ஃபரீகின் யஉத்து, அவர்கள் ஒவ்வொரு கூட்டமும் எண்ணுகின்றார்கள் தீனல் ஆஹிர் மற்றவருடைய மார்க்கத்தை பாத்திலன், பாத்திலாக, வீணானதாக, வேடிக்கையாக, ஒன்றுமில்லாததாக எண்ணுகிறார்கள். அப்ப இதுல என்ன சொல்றாங்க, யூதர்கள் கிறிஸ்தவத்தை ஒண்ணுமில்லைன்னு சொல்லி தான் நினைச்சிட்டு தான் யூதனா மாறுங்க, நீங்க நேர்வழி பெறுவீர்கள்னு சொல்றாங்க. கிறிஸ்தவர்கள் யூத மதத்தை ஒன்றுமில்லை, அது ஒண்ணுக்கத்த மார்க்கம் என்று சொல்லித்தான் நீங்க நசாராவா மாறுங்க என்பதாக சொல்றாங்க. ஆனா இங்க ஆயத்துல சொல்லப்பட்டதை பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்னா சொல்ற மாதிரி தெரியுது, அப்படி கிடையாது. சரி, இப்ப ஈஜாஸ் தான் பார்க்க போறோம். ஈஜாஸ்னா ஏற்கனவே சொன்னோம். ஈஜாஸ்னா என்ன? அதாவது கருத்து அதிகமா இருக்கும், குறைவான வார்த்தைகள் இருக்கும், குறைவான வார்த்தைகள் இருக்கும். அப்போ அதை கொண்டு சில மக்சத் நோக்கங்கள் பூர்த்தி ஆகும். உதாரணமா தெளிவு, அதே மாதிரி விளக்கங்கள். இப்போ குர்ஆன்ல வருது குதில் அஃபு வஅமுர் பில் உர்ஃபி வஅரித் அனில் ஜாஹிலீன். இந்த ஆயத்துல வந்து பார்த்தா ஒரு சின்ன மூணே மூணு வாக்கியங்கள் கொண்ட மாதிரி இருக்கு வார்த்தைகள். ஆனா இதில் பெரிய அதாவது நற்குணங்களுடைய ஒட்டுமொத்த ஒரு ஒட்டுமொத்தமும் இதுல வந்து என்ன செஞ்சிருக்கு, அடங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அலா லஹுல் ஹல்கு வல் அம்ர். இப்போ இந்த இடத்துல பாருங்க, எல்லாமே இன்னமல அமாலு பின்னியாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை, இது ஒட்டு மொத்தமும் அடங்கி இருக்கிற மாதிரி இருக்கு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன ஒரு வார்த்தையா தெரியுது, ஆனா அதிகமான கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கிறது, அதிகமான கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கிறது. அதான் இங்க சொல்றோம். அதாவது ஈஜாஸுங்கிறது பொதுவாக ரெண்டு வகையா பிரியுது. ஈஜாசு கஸ்ரின்னு சொல்லுவாங்க, ஈஜாசு ஹத்ஃபின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஈஜாஸ் கஸ்ரினா சுருக்கமான ஈஜாஸ், ஹத்ஃபினா ஹதுஃப் செய்யப்பட்ட ஈஜாஸ். ஈஜாஸ் கஸ்ர்னா என்ன? இதுதான் ஈஜாசுல் பலாகா என்பதாக சொல்லுவாங்க. அதாவது குறைவான வார்த்தையில அதிகமான கருத்துக்களை கொண்டு இருக்கும், ஆனா எதுவும் போக்கப்பட்டிருக்காது, எதுவுமே வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன், வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன் என்பதாக வருது. உங்களுக்கு கிசாஸ் வாங்குவதில் வாழ்க்கை இருக்கிறது. இது வார்த்தையை பார்த்தா ரொம்ப சுருக்கமான வார்த்தை, அது எதுவும் போக்கப்படலை. இதில் என்ன அர்த்தம்? அதிகமான கருத்துக்கள் இருக்கு. முதல்ல மனிதன் அவன் அறிந்தா, எது அறிஞ்சான்? அவன் யாரையா கொலை செஞ்சா கொல்லப்படுவான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் தெரியுது. நீ யாரையாவது கொன்னா உன்னை கொல்லப்படும்பா என்பதாக சொல்லும்போது அவன் முதல்ல கொலை செய்யறது நிறுத்தி. இதுல என்ன இருக்கு? தன்னுடைய வாழ்க்கையும் இருக்குது, அவனுடைய வாழ்க்கையும் பாதுகாப்பாயிடுச்சு. அடுத்து இவன் ஒருத்தனை கொல்வானே, அவனுடைய வாழ்க்கையும் சேஃப் ஆயிடுச்சு. அப்போ இங்க கொலை செய்வதுங்கிறது முதல்ல அவனை கொலை செய்யறதை விட்டு தடுக்குது. நீ கொல்லப்படுவாங்கிற வார்த்தை அவன் கொலை செய்யறதை விட்டு அவனை தடுக்குது. அதனால அவனுடைய வாழ்க்கை அதிகரிக்குது, அவனுடைய சந்ததிகள் கூடுது. ஒவ்வொரு வாரமும் இன்னொருத்தருக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடியவராக மாறுறாங்க. அப்போ ஒரு அமைப்பு எனக்கு சரியாக கட்டுக்கோப்புக்குள்ள வருது. ஏன்னா மக்கள் ஜனத்தொகை அதிகரிக்குது. ஒரு வார்த்தை கிசாஸ்ன்னு சொல்றாங்க. கிசாஸ்னால என்ன? அது மக்களை கொலை செய்வதை விட்டு தூரமாக்கக்கூடிய ஒரு செயல். அது வாழ்க்கையை பாதுகாக்கக்கூடியது. பார்த்தா அந்த வார்த்தையை பார்த்தா கிசாஸ் தண்டனை கொடுக்கறது மாதிரி தெரியுது. ஆனால் அதுதான் வாழ்க்கையை பாதுகாக்கக்கூடிய செயலாக இருக்கு. அப்போ இதெல்லாம் என்னது? புலகாக்களுடைய பார்வையில் மிக விசாலமான ஒன்று. அப்போ ஒருத்தங்க எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒருத்தங்கள்ட்ட கேட்கப்படுது, நீங்க ஈஜாசு கஸ்ரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதுதாங்க பலாகா. ஈஜாசுல் கஸ்ர் தான் பலாகா என்பதாக சொல்றாங்க. சின்ன வார்த்தை ஹயாத்துன் வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன் என்ற வார்த்தை தான் பெரிய கருத்துக்களை கொண்டதாக இருக்குதுங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. சரி, ரெண்டாவது ஈஜாசுல் ஹதுஃப் இங்க வந்திருக்கிறது, அதுதான் புழங்கப்பட்டிருக்கு. ஈஜாசுல் ஹதுஃப்னா என்ன? அதாவது இபாரத்திலிருந்து ஒரு வஸ்துவை போக்கியிருப்பார்கள். ஆனா அது போக்குனதுனால விளங்குறதுக்கு எந்தவித இடையூறு ஏற்படாது. ஏன் அப்படின்னு சொன்னா போக்கப்பட்டதை அறிவிக்கக்கூடிய ஏதாவது ஒரு வார்த்தை அது கருத்து ரீதியாகவோ அல்லது அங்கே எழுத்து ரீதியாகவோ நமக்கு இருக்கும். அதனால போக்கப்பட்டதை கொண்டு இவருக்கு கருத்தில் எதுவும் முன்பின் குறைவு ஏற்படுமானா ஏற்படாது. இப்ப அந்த ஹதுஃப் வந்து போக்கப்பட்டது வந்து பொதுவாக ஹர்ஃபா இருக்கலாம், ஒரு எழுத்தா கூட இருக்கலாம். இப்ப அல்லாஹ் சொல்றான் வலம் அக்கு பகியா, வலம் அக்கு பகியா, வலம் அகுன் பகியா என்பதாக வரணும். அந்த இடத்துல ஒரு வார்த்தை போக்கப்பட்டிருக்கு. அல்லது முதாஃபா இருக்கலாம். உதாரணமா ஒ ஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி, அப்போ இந்த இடத்துல ஓ ஜாஹிது ஃபீ சபீலில்லாஹி ஹக்க ஜிஹாதிஹி. அப்போ சபீல் இல்லாங்கிறது போக்கி, சபீலுங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு. முதாஃப் சில இடத்துல முதாஃப் இலைஹி போக்கப்படும். வஅத்னா மூசா சலாசீன லைலத்தன் வஅத்மம்னாஹா பிஅஷ்ரி, வஅத்மம்னாஹா பிஅஷ்ரி லயாலின்னு வரணும், 10 இரவுகள். அந்த லயாலின்ங்கிறது இங்கே போக்கப்பட்டிருக்கிறதை பார்க்குறோம். அதே மாதிரி மௌசூஃப் சில இடங்கள்ல மௌசூஃப் போக்கப்பட்டிருக்கும். வமன் சாப வ அமில சாலிஹன். அப்போ அசல் எப்படி இருக்கணும்? வமன் சாப வ அமல அமலன் சாலிஹன். அமலன் சாலிஹனுங்கிறதுல அமலனுங்கிற மௌசூஃப் போக்கப்பட்டிருக்கு. அமலனுங்கிற மௌசூஃப் என்ன செஞ்சிருக்கு? போக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். சில இடங்கள்ல சிஃபத்து போக்கப்படும். ஃபஸாதத்துஹும் ரிஜிசன் இலா ரிஜ்ஸிஹிம். அப்போ இந்த இடத்துல என்னது? அன்றைய முதாஃப் சிஃபத் போக்கப்பட்டிருக்கு. அதாவது முதாஃபன் இலா ரிஜிசிஹிம். அடுத்து ஷர்த்து போக்கப்பட்டிருக்கும். ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லா என்பதாக வருது. அசல்ல எப்படி வரணும்? ஃபைன் தத்தபிஊனி, ஃபைன் தத்தபிஊனி, நீ என்னை பின்பற்றினால் என்னது? அல்லாஹ் உன்னை பிரியப்படுவான். அப்போ இந்த இடத்துல ஷர்த்து நிபந்தனை போக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஜவாபு ஷர்த்து, ஷர்த்துடைய ஜவாப் போக்கப்பட்டிருக்கும். எப்படி? வலவு தரா இது உக்கிஃபு அலன்னார் ஐ ரஐத்த அம்ரன் ஃபதிஅன். அப்போ ரஐத்த அம்ரன் ஃபதிஅன், வலவு தராவுடைய ஜவாபு ரஐத்த அம்ரன் ஃபதிஅன், ஒரு கொடுமையான ஒரு மோசமான விஷயத்தை நீ காண்பாய். அப்போ இந்த ஜவாப் போக்கப்பட்டிருக்கும். சில இடங்கள்ல முஸ்னத் போக்கப்பட்டிருக்கும். வலையின் சால்தஹுமன் ஹலக சமாவாச்சி வல்லர் லயகூலுன் அல்லாஹ். அசல்ல எப்படி வரணும்? ஹலகஹுன் அல்லாஹ், லயகூலுன்ன ஹலகஹுன் அல்லாஹ், அவைகளை அல்லாஹ் தான் படைத்தார். ஹலகஹுன் அல்லாஹ் என்பதாக வரணும். இந்த இடத்துல முஸ்னத் போக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு சில இடத்துல முஸ்னத் இலேயே போக்கப்படும். சில இடத்துல எப்படி இருக்கும்? முத்தால்லக்கா இருக்கும். லா யஸ்அலு அம்மா யஃப்அலு வஹும் யுஸ்அலூன். இந்த இடத்துல லா யஸ்அலு அம்மா யஃப்அலு வஹும் யஸ்அலூன், ஐ அம்மா யஃப்அலூன், அம்மா யஃப்அலூன்ங்கிற அந்த வார்த்தை அதாவது முஅல்லக்கா இருக்கிறது போக்கப்பட்டிருக்கும். அது மாதிரி சில இடத்துல ஜும்லா போக்கப்பட்டிருக்கும். கானன் நாசு உம்மத்த வாஹிதா ஃபபஅஸல்லாஹு நபியின, அதாவது கானன் நாசு உம்மத்த வாஹிதா ஃபக்தலஃபு, கருத்து வேறுபாடு கொண்டாங்க, ஃபபஅஸல்லாஹு என்பதாக வரணும். இந்த இடத்துல போக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். அதே போல ஜும்லா போக்கப்பட்டிருக்கும். உதாரணமாக ஃபஅர்சிலூன் யூசுஃப் ஐயுஹ சித்தீக். அப்போ அசல் என்னது? ஃபஅர்சிலூனி இலா யூசுஃப லியஸ்தஅபிரஹு அர்ருயா, என்னை யூசுஃப் நோக்கி அனுப்புங்க, நான் அவர்கிட்ட அந்த கனவிற்கு விளக்கம் கேட்டு வருகிறேன். ஃபார்சலூஹு ஃபாத்தாஹு, அவரை அனுப்பி வைத்தார்கள். ஃபாத்தாஹு அவர் கேட்டு வந்தார். வக்கால் லஹு யூசுப் ஐயோ சித்திக் என்பதாக இவ்வளோ விளக்கமாக வர வேண்டியது என்ன செய்யப்பட்டிருக்கு, கொஞ்சம் போக்கப்பட்டிருக்கிறத பார்க்கணும். சரி, அப்போ இந்த இடத்துல ஈஜாஸில் அதிகமாக என்னது ஈஜாஸுடைய விஷயத்தை சொல்லும்போது எதில் அதில் வரக்கூடியது ஒன்று வந்து அதில் சுருக்கம் ஒன்று, அதே மாதிரி மனனம் செய்வதற்கு லேசாக இருக்கிறதுக்காக தஸ்ஹீலுல் ஹிஃபுதுக்காக வேண்டி, அது மாதிரி தக்ரீபுல் ஃபஹம் விளங்குறதுக்கு லேசாக இருக்குங்கிறதுக்காக, வலீக்கில் மக்காம் இட நெருக்கடி இருக்காமல் இருக்குது, அதாவது இடத்துல நெருக்கடி ஏற்படாததுனால. அதே மாதிரி அதாவது கேட்காதவங்களுக்கு இந்த விஷயம் ரகசியமாக இருக்கும். இஹ்ஃபால் அம்ர் அலா கைரி சாமினா இது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு விளங்கும், தேவையில்லாதவங்களுக்கு விளங்காது. அதே மாதிரி என்னது இதில் கொஞ்சம் தெளிவு இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வார்த்தையை கொண்டு அதிகமான கருத்துக்கள் அடங்கி இருக்குது, இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி ஈஜாஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மென்மைத்தன்மை இருக்கும். அது மாதிரி நிலைகளை முறையீடு, அதே மாதிரி சில ஆறுதல் சொல்கிறது, தங்கடங்கள் கேட்கறது, இந்த மாதிரி வார்த்தைகள் புழங்கப்படும். அல்லது தண்டிக்கிறது, அல்லது எச்சரிக்கிறது, வாக்குறுதி கொடுக்கிறது, கண்டிப்பு செய்கிறது, அதே மாதிரி அதட்டுறது, இழிவுபடுத்துறது, அதே மாதிரி என்னது ஒரு விஷயத்தை வாங்குறதுக்கு என்ன செய்யுது ஏற்பாடு செய்கிறது. அதே மாதிரி போருடைய காலங்களில் கடிதம் அனுப்ப கொள்ள இதற்கு, அதே மாதிரி நலவுகளை ஏவுறது, அதாவது நன்மை அல்லாஹ்வுடைய நியாமத்தின் மீது நன்றி செலுத்துறது. அப்போ இந்த இடத்துல என்னது இவெல்லாம் எனக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து பலாகத்துடைய ரகசிய, அதாவது அஸ்ரால் பலாகாவாக இருக்குது, பலாகத்துடைய அசலான விஷயங்கள், ரகசிய விஷயங்கள். இப்போ நிறைய பிரயோஜனங்கள் இதை கொண்டு கிடைக்குது, ஈஜாஸை கொண்டு கிடைக்குது. கட்டளை ஏவுறது தடுக்கிறது. அப்போ இவைகளை கூட எனக்கு அதிகமான பயன்கள் இருக்கிறதுனால ஈஜாசுல் ஹதுஃப், ஈஜாசுல் கஸ்ர் இதன் மூலம் பயன் ஏற்படுது. இந்த இடத்துல ஈஜாசுல் ஹதுஃப் கொண்டு வந்து நமக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ இதன் மூலம் நமக்கு என்ன செய்யுது, இஜாஸ் ஹதுஃபின் மூலம் பல பயன்கள் இருக்குது நம்ம பார்த்தோம். அப்போ அல்லாஹு தஆலா குர்ஆன்ல கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அதிகமான தெளிவுகள், விளக்கங்கள் இருக்குது. இலக்கிய நயமும் குவிந்து கிடக்குது. அதை நமக்கு அல்லாஹு தஆலா தெளிவாக விளங்குவதற்குரிய பாக்கியத்தை தருவானாக. விளங்கி அதை கற்று அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.